Welcome to Erode RG kitchen.
அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாத பிரசாத வகையில் இன்றைக்கி அவல் வச்சு ஒரு டிஷ். அதற்கு தேவையான பொருட்கள்லாம் பார்க்கலாம். அவல் ஒரு சின்ன கப் எடுத்திருக்கேன். அதை ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு மணி நேரம் ஊறி இருக்குது. தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, தேங்காய் துருவல், உப்பு, கருவேப்பிலை, வரமிளகா, சீரகப்பொடி, மிளகு பொடி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ செய்யலாம். பாருங்கள், அவல் தாளிக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு சேர்க்குறேன். கடுகு பொரியட்டும்.
குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வந்ததும் ஒரு சிம்பிளான ரெசிபி சீக்கிரமாக செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அவலை 2 பிடி கைப்பிடி ஊற வச்சு அப்படியே டக்குன்னு தாளித்து கொடுத்துடலாம். ரொம்ப யம்மியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இன்னும் ப்ரோட்டீன் ரிச்சாக வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முளைக்கட்டின பயிரை முதல்ல கடுகு தாளித்து இதை பயிரை போட்டு தாளிச்சிட்டு அப்புறம் கடைசியாக அவலை சேர்த்து உப்பு சேர்த்து மிளகு உப்பு சேர்த்து தாளித்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப யம்மியாக இருக்கும்.
பாருங்கள், கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ வரமிளகா சேர்க்குறேன், மோர் மிளகா, கருவேப்பிலை சேர்க்குறேன். நல்லா பொரியட்டும். இப்போ இதில் ஊற வச்ச அவலை சேர்க்குறேன். நல்லா கலந்து விடலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்க்கலாம். உப்பு சேர்த்தாச்சு, நல்லா கலந்துருச்சு. இப்போது இதுக்கு தேவையான மிளகு பொடி, சீரக பொடி சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விடலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போது கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவுறேன். கலந்து விட்டுட்டு தேங்காய் சேர்க்குறேன். இப்போ மிளகு அவல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், மிளகு அவல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப யம்மியாக இருக்கும். சாமிக்கு நைவேத்தியம் வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப யம்மி. இந்த மலர் காலத்துக்கும் ரொம்ப டேஸ்டியான ஒரு அவல் ரெசிபி தான் இது. எல்லோரும் செஞ்சு சாமிக்கு நைவேத்தியம் வச்சுட்டு சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.